கனேடிய தமிழர் பேரவை ஏற்பாடு செய்துள்ள தெருவிழாவை புறக்கணிப்பதை ஆதரிப்பதாக கனேடிய தமிழர் கூட்டு அறிக்கை விடுத்துள்ளது. அண்மையில் ஹிமாலய பிரகடனத்துடன் தொடர்பு பட்டிருந்த கனேடிய தமிழர் பேரவை கடும் விமர்சனங்களை புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து சந்தித்திருந்தது. அதனை அடுத்து கனடாவில் கனேடிய தமிழர் கூட்டு எனும் புது அமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கனேடிய தமிழர் பேரவை ஏற்பாடு செய்துள்ள தெருவிழாவை புறக்கணிக்கும் சமூகத்தின் அழைப்பை அக்கறையுள்ள தமிழ் கனேடியர்களின் கூட்டாக கனேடிய தமிழர் கூட்டு ஆதரிக்கிறது என்று அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த அறிக்கையில் சிடிசியின் அண்மைய நடவடிக்கைகள் கனேடிய தமிழ் சமூகத்தின் நலன்களையும் கவலைகளையும் போதுமான அளவில் பிரதிநிதித்துவப்படுத்த தவறிய நிலையில் இந்த முடிவு எமது கூட்டு அதிருப்தியை பிரதிபலிக்கிறது. பொறுப்புக்கூறல், சீர்திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்கு மத்தியில் இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்த முடிவு செய்ததன் மூலம் ctc சமூகத்தின் கவலைகளை புறக்கணித்து தேவையற்ற மோதல்கள், பிளவுகளையும் ஏற்படுத்தும் ஆபத்தை தோற்றுவித்துள்ளது. எதிர்ப்பு, ஆர்ப்பாட்டம் ஆகிய உரிமைகளை நாங்கள் அங்கீகரித்து மதிக்கிறோம். தெருவிழாவில் அதிக பதற்றம், பாதுகாப்பு கரிசனைகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறித்து கவனத்திற்கொள்ளுமாறு அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொள்கிறோம். இக்கவலைகள் குறித்து டொரண்டோ நகரம், டொரண்டோ காவல்துறை தரப்புகளுடன் கூட்டு முன்கூட்டியே எடுத்துரைத்துள்ளது. எனவே தெருவிழாவில் பங்கேற்காமல் தவிர்ப்பதன் ஊடாக தெளிவானதும் ஒற்றுமையானதுமான ஒரு செய்தியை வெளிப்படுத்துவதே எமது நோக்கமாகும். பதற்ற நிலையை அதிகரிக்கக்கூடிய செயல்களை தவிர்ப்பதன் ஊடாக பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்குமாறு அனைவரையும் வலியுறுத்துகிறோம். உரையாடல், அமைதி, பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் எமது சமூகத்தின் உரிமைகள், நலன்களுக்காக வாதாடுவதில் கனேடிய தமிழர் கூட்டு உறுதியாக உள்ளது. உங்கள் தொடர் ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதுடன் எங்கள் சமூக அமைப்புகளிடம் இருந்து பொறுப்புக்கூறல், வெளிப்படைத்தன்மையை பெறுவதற்கான எங்கள் முயற்சிகளில் அனைவரையும் ஒற்றுமையாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.